வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ம்.
முக்கியமா மிதுன ராசியில பிறந்த பெண்களுடைய குணாதிசயங்கள்னா என்னென்ன சொல்லலாம்?
நிறைய படிப்பாங்க.
ம்.
அதனால சர்வகலாவல்லி, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். ஏன்னா புதன் வந்து அறிவுக்கு அதிபதி. இவங்க தொட்டதெல்லாம் ஜெயம்தான். பயமில்லை ஜெயமுண்டுன்றது இவங்களுக்கு தான். அசரவே மாட்டாங்க எதையுமே. மிதுன ராசி பெண்கள் வந்து ஒரு புரியாத புதிர் மாதிரி. உள்ளுக்குள்ள ஒண்ணு, வெளியில ஒண்ணு இருக்கும் அவங்ககிட்ட.
மிதுன ராசி பெண்கள் கூட இந்த ராசினர்கள்லாம் ஒற்று போவாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையும் இந்த ராசிக்காரர்களை பண்ணிக்கிட்டாங்கன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும்னா என்னது?
ம். கடகராசி, கன்னியா ராசி, மீன ராசி இவங்கெல்லாம் ஓரளவுக்கு இவங்களோட ஒத்து போகக்கூடியவர்கள்.
ம்.
Best and strict mothers. பிள்ளைகளை வந்து ரொம்ப அன்பா பார்த்துக்கிடுவாங்க. ஹஸ்பண்டை ரொம்ப அன்பா பார்த்துக்கிடுவாங்க. ஆனா நான் உங்களை அன்பா பார்த்துக்கிறேன், நான் சொல்ற நேரத்துக்கு நீங்க வரமாட்டேன்றீங்க, நீங்க ரொம்ப லேட் ஆக்குறீங்க, அப்படி பண்றீங்க, இப்படி பண்றீங்கன்னு அந்த டிமாண்ட்ஸே பிளேஸ் பண்ண மாட்டாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் Rajeshwari Chellaiah அம்மா இணைஞ்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
mithuna rasi அவங்களுக்கான பண்புகள் என்னது?
ம். ம்.
முக்கியமா மிதுன ராசியில பிறந்த பெண்களுடைய குணாதிசயங்கள்னா என்னென்ன சொல்லலாம்?
mithuna rasi வந்து ஒரு டைப்பான ராசி.
ஓ, அது என்ன மேம் டைப்பான ராசி?
டைப்பான ராசி என்னன்னா, இவங்க வந்து சதாவதானிகள், சர்வகலாவல்லி.
ஆ.
சர்வகலாவல்லின்னா இந்த கண்டதும் படிக்க பண்டிதன் ஆவான்ன மாதிரி எதையாவது ஒன்றை பார்த்த உடனே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்நாள் பூரா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
புதுசு புதுசாக படிப்பாங்க. இந்த முன்னாடி படித்ததுக்கு சம்பந்தம் இல்லாததும் படிப்பாங்க. அதுலேயே வந்து மேல் படிப்பு படிச்சுக்கிட்டேயும் போவாங்க.
ம்.
நிறையா டிகிரி வாங்குறது. ஆனால் என்னன்னா, இப்போ மேஷ ராசிக்கும் மிது மிதுன ராசிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மேஷ ராசிக்காரங்க எல்லாம் படிப்பாங்க, ஆனால் ஒன்லைன் டிகிரி வாங்கியிருக்க மாட்டாங்க. படித்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதை எங்கெங்கே தேவையோ அந்தந்த கூட்டத்தில் போய் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு முந்திரி கொட்டை மாதிரி போய் நின்றுக்கிட்டு பேசுவாங்க.
ம் ம்.
இவங்க அப்படி இல்லை, படித்ததுக்கெல்லாம் டிகிரி வச்சுருப்பாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் முந்திரி கொட்டை மாதிரி பேச மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க.
ம்.
சிறந்த பேச்சாளர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பாடகி அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சு இருக்கும், பேச்சு வன்மை இருக்கும், நல்ல அந்த குரல் ஏற்ற இறக்கத்தோட அழகாக பேசுவாங்க.
பேசுவாங்க.
நல்ல கொட்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து பாட்டெல்லாம் பாடி, சிலர்லாம் அந்த பாட்டு பாடியெல்லாம் ப- பட்டிமன்றத்தில் பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடியவங்க.
ஆமா, ஆமா.
நிறைய படிப்பாங்க.
ம்.
அதனால சர்வகலாவல்லி, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எல்லாத்தையும் ஆதாரத்தோட டிகிரிக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. பேசுனா உடனே அவங்க பேசும்போது, நான் இந்த டிகிரி வாங்கியிருக்கேன், அதனால நான் இதை படிச்சிருக்கேன், ஆதாரத்தோட நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு வக்கீல் மாதிரி பேசுவாங்க.
ஆ. உடனே பேசுவேன். சொல்லு. <laughs>
வக்கீலாகவும் இருப்பாங்க.
ஆ.
வக்கீல், வங்கி பணி, பேங்க் ஒர்க்கு, அந்த மாதிரி வேலைகள் செய்வாங்க.
ம்.
இது ப- பிரசங்கம், அ- அந்த மாதிரி ஏதாவது பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில்லாம் நல்லா வரும் இவங்களுக்கு. இன்னொன்று இவங்ககிட்ட ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்க அழகாக டேர்ன் கோட் அடிப்பாங்க. ஒரு இதுக்கு ஃபார் அண்ட் அகெயின்ஸ்டாக பேசுகிறதுல கெட்டிக்காரங்க.
ஆ.
நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. பாரம்பரியமான கலைகளை நம்ம போற்றணும், பாதுகாக்கணும், வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னுட்டு ஒரு இன்னொரு கூட்டத்திலேயோ அல்லது இன்னொரு சர்க்கிள்லேயோ பார்த்தா, நம்ம மாடர்ன் ஆர்ட்ஸை தான் டெவலப் பண்ணணும், இன்னும் பழசு பழசுன்னு பேசிக்கிட்டே இருக்காது, பழையன கழிதலும் புதியன விரும்புதலும் தான் நான் காலத்து இயற்கை, புதியன புகுதலும், அதனால நம்ம புது விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
புரியுது, புரியுது. இந்த பக்கமும் பேசுவாங்க, அந்த பக்கமும் பேசுவாங்க.
ரெ- பேசுவாங்க, ரெண்டு பக்கமும் பேசுவாங்க, ரெண்டு பக்கமும் ஆதாரங்களோட பேசுவாங்க.
ம், ம்.
இவங்க வந்து பைப்போலார் டைப்பு.
ம்.
இந்த புதன் வந்து ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அலி கிரகம்னு சொல்லுவோம்.
ம்.
அதனால இவங்களுக்கு ரெண்டு தன்மைகளும் இருக்கும். ஒரு ஆணுக்கு ஆணாகவும் இருந்து செயல்படக்கூடிய தன்மை இருக்கும், பெண்ணுக்கு பெண்ணாகவும் நளினமாகவும் இருக்கிற தன்மை இருக்கும்.
பெண்ணுக்கு பெண்.
இன்னொன்று, எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் இப்படி பேசுறதுனாலும் பேசுவாங்க, அப்படி பேசுறதுனாலும் பேசுவாங்க. ஒரு இடத்துல பார்த்தா அஹ், பயங்கர இந்த பட்டு சேலையெல்லாம் கட்டி எப்படி சமஸ்கிருத ஸ்லோகம்லாம் சொல்லி ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்கிறாங்கன்றாங்களா, அந்த மாதிரிலாம் சொல்லி அப்படி வந்து பூஜை புனஸ்காரங்கள்ல இருப்பாங்க.
ம்.
அன்னைக்கே சாயந்தரம் பார்த்தா இன்னொரு இடத்துல ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஒரு மாடர்ன் இங்கிலீஷ் சாங்ஸ் பாடவோ பேசவோ அதை பற்றி ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாக தெரிவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். சிலர்லாம் இங்கே வந்து ஒரு கர்நாடக சங்கீதத்தில் பெரிய கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அமெரிக்காவில் போனால் ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஒரு வெள்ளைக்காரங்களோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல நுனினா ஆங்கிலத்தில் அமெரிக்கன் இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா தமிழே பேச தெரியாத மாதிரி அப்படியே ரொம்ப அளவாக அடக்கமாக நாலு வார்த்தை பேசுவாங்க.
ம், ம்.
அங்கே வந்து நல்ல இங்கிலீஷ் அப்படி சரளமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தமிழும் நல்லா பேச தெரியும், ஆங்கிலமும் பேச தெரியும்.
இங்கிலீஷும் நல்லா பேசுவாங்க.
இங்கே இப்படி வந்து பாரம்பரியமாகவும் இருக்க தெரியும், மாடர்னாகவும் இருக்க தெரியும்.
அங்க போனா மாடர்னாவும்.
அதான் நான் சொன்னேன் சர்வகலாவல்லி.
<laughs>
எல்லா இடத்துலையும் தன்னை பொருத்தி கொள்வதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறவங்க mithuna rasi.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா புதன் வந்து அறிவுக்கு அதிபதி.
ம்.
இவங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க, கொந்தளிக்க மாட்டாங்க. அதே நேரத்து இப்போ மேஷ ராசி மாதிரி கொந்தளிக்க மாட்டாங்க, ரிஷப ராசி மாதிரி அப்படியே அடக்கி வைக்கவும் மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க.
கரெக்டாக பேசுவாங்க.
எந்தெந்த இடத்துல என்னென்ன வேணுமோ அது மாதிரி.
கரெக்டாக பேசுவாங்க. இவங்க வந்து வெளிப்படுத்தக்கூடியவங்க, நெரேட்டர்ஸ், பெஸ்ட் நெரேட்டர்.
ம்.
ரிஷபராசிக்காரங்க ரொம்ப பேச மாட்டாங்க, ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க. ஆனால் இவங்க வந்து நல்லா பேசுவாங்க, கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக தன்னுடைய வாதத்தை, நான் வந்து இந்த காரணத்துக்காக இந்த முடிவெடுத்திருக்கேன்றதை அப்படியே சொல்லிக்கிட்டே வருவாங்க. Whether you accept or not, இவங்க தன்னை வந்து வெளிப்படுத்துறதுல தயக்கமே காட்ட மாட்டாங்க. நல்லா சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் I agree with your டிஸ்அக்ரிமெண்ட்டுன்னு எந்திரிச்சு போயிடுவீங்க.
ம்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆ நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு, ஆனால் எனக்கு என்னவோ அது ஏற்றுக்க முடியலை, எனக்கு என்னவோ ஏற்றுக்க முடியலை.
செட்டா. ஆ.
ஆனால் நீங்கள் சொல்கிறது எதையும் நான் தப்புன்னு சொல்லலை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு சரி மாதிரி தான் தோணுது அப்படின்ற மாதிரி.
ம்.
இப்போ ஒரு ட்ரக்ஸ் வந்து பற்றி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ட்ரக்ஸு கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருப்போம். இவங்க வந்து ட்ரக்ஸ் எந்த அளவுக்கு அனுமதிக்கலாம், அது அதுக்கு என்னென்ன மெடிக்கல் வேல்யூ இருக்குது, எந்தெந்த நாட்டில் இதெல்லாம் புழக்கத்தில் இருக்குது, அந்தந்த நாடெல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் அதனுடைய வளர்ச்சி குறைந்து போகலை, ட்ரக்ஸ்னால கிடையாது, அதுக்கு வேறு பல எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான் அதை டிசைட் பண்ணுது, அதனால ட்ரக்ஸ்னால வந்து எல்லாரும் வளர்ச்சி குறைஞ்சி போச்சுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு இவங்க ஒரு புது வாதத்தை எடுத்து வைப்பாங்க.
எவ்வளோ அனுமதிக்கலாம்? ம். ம். ம்.
அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் நிறைய புள்ளி விவரங்களோட பேசுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, உண்மையாக இருக்கலாம், நமக்கு எதிர்வாதம் பண்ணுறதுக்கு நமக்கு ஆதாரங்கள் கிடையாது, ஆனாலும் வேண்டாம் எதுக்கு அப்படின்றோம்.
ம்.
அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, நல்ல வாதம் பண்ணுவாங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து வச்சு பேசுகிறதுல mithuna rasi பெண்களை மிஞ்சவே ஆள் கிடையாது. இன்னொன்று வந்து ஏன் நான் சதாவதானின்னு சொன்னேன்னா, ஒரே நேரத்தில் பல வேலை செய்வாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு தையல் தைச்சிக்கிட்டே பாட்டு கேட்பாங்க, இங்கிட்டு பிள்ளைய டியூஷன் அந்த டியூஷன் நடத்துவாங்க அல்லது படிக்குங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அடுப்பில் ஒ ஒலையை போட்டிருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும், இல்லை மிக்சி வந்து என்னது கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
இன்னொரு பக்கம் வேலைக்காரியோ அல்லது ஒரு தெரிஞ்சவங்களையோ, இப்போ பெரும்பாலும் இவங்க காசு கொடுத்தெல்லாம் சம்பளத்துக்கெலாம் வேலைக்கு வைக்க மாட்டாங்க, இவங்களே எல்லாம் பார்த்துருவாங்க.
ம்.
யாராவது ஒரு தெரிஞ்சவங்கள இந்த கீரையை ஆஞ்சு கொடு, இந்த க காயை நறுக்கி கொடு, ஏதாவது ஒரு வேலை வாங்குவாங்க.
அங்கேயும் ஒரு வேலை வாங்கிடுவாங்க.
அப்போ அவங்க வந்து ஒழுங்காக பார்க்குறாங்களா, நீங்கள் பாரு இல்லை நீ நல்லதெல்லாம் வெளியே போட்டுட்டு கெட்டதெல்லாம் உள்ளே போடுற, பார்த்து அங்கே பார்த்து வேலையை பாரு அப்படின்னு அங்கே ஒரு கண் வச்சுக்கிடுவாங்க. ஒரு வீட்டில் உட்காந்து இருக்கும் போதே இத்தனை வேலை பார்ப்பாங்க. ஆஃபீஸ்க்கும் வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒரு வேலையை பார்ப்பாங்க, போகும்போது ஒன்று செய்வாங்க, வீட்டில் ஒரு பொடி கிடி ஊறுகாய் அந்த இதை மாதிரி செய்து அதையும் அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது கஸ்டமர் இருந்தால் கூட போதும், வாரத்துக்கு ஒன்று செய்து அந்த ஐம்பது பேருக்கும் அவங்க ரெகுலராக சப்ளை பண்ணி அந்த ஐம்பது பேரையும் வேறு எதுவும் வாங்க விடாமல் பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க.
ம்.
இவ்ளோ ஸ்ட்ராட்டஜி.
ஆமாம், அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நான் இன்னென்னது போட்டு செய்திருக்கேன், இப்போ இந்த சீசன்லையா தக்காளி நிறையா இப்போ சீப்பாக கிடைக்குதுல்ல, அதனால் நான் தக்காளி தொக்கு பண்ணியிருக்கேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்ட்டு. இவங்களுக்கும் லாபம், அவங்களுக்கும் லாபம். ஏமாத்தலாம் மாட்டாங்க.
ம்.
ஏமாத்துறது போய் ஃப்ராடு பித்தலாட்டம்லாம் இவங்கக்கிட்ட இருக்காது. மணி மேக்கிங்கில் கெட்டிக்காரங்க.
ம்.
எந்த வேலை எந்த சீசனுக்கு செய்தால் நல்லா வருமோ அதை மட்டும் கரெக்டாக எடுத்து செய்வாங்க. மற்றபடி எதையாவது ஒன்று உப்பு விற்க போனேன், மழை வந்தது, மாவு விற்க போனேன், காத்தடிச்சதுன்ன மாதிரி முட்டாள்தனமான முடிவுகள் எடுக்கவே மாட்டாங்க. இவங்க தொட்டதெல்லாம் ஜெயந்தான். எது எடுத்தாலும் வெற்றி. பயமுண்டு ஜெ பயமில்லை ஜெயமுண்டுன்றது இவங்களுக்கு தான். அசரவே மாட்டாங்க எதையுமே. இந்த பதறாம, பதறாத காரியம் சிதறாதுன்ன மாதிரி எது வந்தாலும் அப்படி நிதானமாக யோசித்து செயல்படுவாங்க.
சிதறாது.
விவேகி இவங்க, யோசித்து செயல்படுவாங்க. அடுத்து என்ன இவங்ககிட்ட உள்ள ஒரு பெஸ்ட் திங் அப்படின்னா, சுயநலக்காரங்களா இருப்பாங்க.
ஓ!
இவங்க எது செய்தாலும் இதில் நமக்கு என்ன,
ப்ராஃபிட்.
அது பணமாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆளை பழகிக்கிற கூட செய்யலாம்.
ஆ. ம்.
இவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் அவங்கள பழகிக்கிடுவோம், அவங்க நல்லவங்களா தெரிகிறாங்க, நம்ம பழகி வச்சுக்கிடுவோம் அப்படி நினைக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு ஏரியா அல்லது ஒரு ஒரு கம்பெனி அந்த மாதிரி கூட ஒரு நான் பழகிக்கலாம்.
ம்.
அதாவது காசு பணம்னு இல்லை, பட் ஆனால் ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கணும். இந்த ஆதாயம் இல்லாமல் ஆற்ற கட்டி இறைக்க மாட்டாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க வந்து எது செய்தாலும் அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு லாபம் இருக்கணும், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு லாபம்.
அவங்களால.
அப்படி ஒரு கால்குலேட்டிவாக தான் இருப்பாங்க.
ம்.
இந்த புதன் வந்து கணிதத்துக்கும் உரியவன். கணக்கு வழக்கு, ஆடிட்டர், கணக்கப்பிள்ளை வேலையெல்லாம் இவங்க தான் நல்லா பார்ப்பாங்க.
இந்த
அப்படியே மனக்கணக்குலேயே வந்து ஒரு த்ரீ டிஜிட்ஸை கூட அப்படியே கூட்டிக்கிட்டே வந்துடுவாங்க.
ஓ!
இந்த ரூபா என்ன போதே அப்படியே பார்ப்பாங்க, அங்கே என்ன வேலை ஒழுங்காக பார்க்கல, ஒழுங்காக பாரு அப்படின்றதெல்லாம் இவங்க தான்.
ஓ!
அந்த மாதிரி அவங்க ஒரு இது இதுக்கு இவ்வளவு செலவாச்சு, அதுக்கு அவ்வளவு செலவாச்சுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு வரும்போதே, சரி மொத்தம் பன்னெண்டாயிரத்தி நானூறு தானே செலவாயிருக்கு, மீதி அறநூறு எங்கே அப்படின்னு கேட்பாங்க. அவங்க சொல்லும் போதே இவங்க மனசுக்குள்ளே கணக்கு போட்டுருவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இவங்க ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டு இப்படி வாய் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. அந்த மைண்டு வந்து எப்பவும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ம வந்து இவங்களுக்கு உரிய ஒரு திறமை என்னன்னா, உணர்ச்சி வசப்படாமல் இருப்பாங்க. எதுக்கும் வந்து கோவப்படவோ அழுகவோ பதறவோ அந்த மாதிரிலாம் செய்யாமல் கரெக்டாக கணக்கு பார்த்து எதுனாலும் அவங்க வந்து அந்த வரவுக்கேற்ற அஞ்சு ரூபா கொடுத்தாலும் இவங்க குடும்பம் நடத்துவாங்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் குடும்பம் நடத்துவாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நடத்துவாங்க. எதையும் வீணாக்க மாட்டாங்க. அந்த ரீயூஸ் ரீசைக்ளிங்கெல்லாம் இருக்குல்ல, அது இவங்கக்கிட்ட தான் படிக்கணும்.
ம். ம்.
எல்லாமே இப்போ ஒரு சேலைகள் பத்து சேலை இருக்கா, அதை வந்து ஒரு டோர் மேட் ஆக்குறதா, அதில் குவில்ட் தைக்கிறதா, ஏதாவது ஒன்று. அவங்க வீட்டில் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதான் கணக்குன்றேன்ல, எல்லாமே கணக்கு தான். ஒரு உருண்டை இப்போ சோறு இருந்தால் கூட அதை ஒரு மாவோட போட்டு ஒரு ப பலகாரம் மாதிரி பண்ணி ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு கைப்பிடி உணவை கூட வீணாக்க மாட்டாங்க. எல்லாமே ரீசைக்கிள் பண்ணுறது, ரீயூஸ் பண்ணுறது. ஒரு சேலை த பார்டர் கிழிஞ்சு போச்சா அல்லது இத்து போச்சு, ட ஜருகை மங்கி போச்சு அப்படின்னா உடனே பார்டரை கிழிச்சு விட்டுட்டு அந்த சாரியில் ஒரு சுடிதார் தைக்கிறதோ ஏதோ ஒன்று, பிள்ளைகளுக்கு ஏதாவது தைச்சி கொடுக்குறதா, இல்லை ஒரு வேலைக்காரமாவோ அல்லது ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உனக்கு பர்த்டேக்கு நான் ஒரு ட்ரெஸ் தைச்சி தரேன், என்கிட்ட ஒரு பட்டு சாரி இருக்குது, எனக்கு உனக்கு நான் ஒரு சுடிதார் தைச்சி தரேன், என்ன நீ போட்டுக்கோ அப்படின்ட்டு அவங்களுக்கு தைச்சி கொடுப்பாங்க. வீணாக்க மாட்டாங்க. அப்போ அவங்களையும் ஃப்ரெண்டாக்கிக்கிறாங்க. இந்த வஞ்ச புகழ்ச்சியாக பேசுகிறது, அவங்க பேசும்போது அவங்கள வாயை பார்க்கக்கூடாது. இப்போ சாதாரணமாக சொல்கிறாங்கல்ல, போய் வாய் பார்த்துக்கிட்டு இருக்காம வா, யாராவது பேசுனாங்கன்னா அங்கேயே போய் நின்று வாய் பார்த்துக்கிட்டு இருப்ப அப்படின்வாங்க.
போய் நின்னு பார்க்காத.
அவங்க வாயை பார்க்கக்கூடாது, அவங்க கண்ணை பார்க்கணும்.
ம்.
அவங்க கண்ணில் தான் அந்த உண்மை தெரியும். ஏன்னா ரொம்ப அது என்னது அந்த என்னவோ பிளாக் காமெடின்னு வாங்கல்ல, அப்படி நாசூக்கா கிண்டல் அடிப்பாங்க.
அக்யூரேட்டா. டார்க் காமெடிஸ். ஓ.
அவங்க கிண்டல் பண்ணுறாங்க, நக்கல் அடிக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க பாராட்டுற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்.
அவங்க கண்ணை பார்த்தா தான் அந்த கண்ணில் ஒரு மின்னல் தெரியும்.
இந்த வஞ்ச புகழ்ச்சி நீ மாதிரி.
அது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி லைட்டாக அப்படி இருக்கும்.
ஆ.
அப்புறம் வந்து ஸ்லேடையாக பேசுவாங்க, டபுள் மீனிங் வர்ற மாதிரி, இன் போத் வேஸ்.
ம் ம்.
நல்ல அர்த்தத்துலேயும் பேசுவாங்க, இல்லை வந்து வேற ஒரு கெட்ட அர்த்தத்துலேயும் பேசுவாங்க. அப்படி டபுள் மீனிங்காக பேசக்கூடியவங்க. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஏதாவது ஒரு அட்வைஸ் டைரக்டாகவே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க அட்வைஸே கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம மேஷ ரிஷபம்லாம் அட்வைஸ் கொடுப்பாங்கன்னோம்ல, இவங்க வந்து யாருக்கும் அட்வைஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இவங்க அறிவை கொடுக்கறது.
ஓகே.
அட்வைஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்கள் இவங்க செய்கிற வேலைகளில், இவங்க போகிற போக்கில், இவங்க பேசுகிற விதத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பிடிச்சிக்கலாம்.
ம்.
இவங்க பேசும்போது அவங்க கண்ணை பார்த்தோம்னா அது கிண்டலாக பேசுகிறாங்களா, உண்மையாக பேசுகிறாங்களா, கோபமாக பேசுகிறாங்களான்றதை கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இவங்க வாயை பார்க்கக்கூடாது, கண்ணை பார்க்கணும். பார்த்துக்கிட்டோம்னா இவங்க, ஏன்னா இவங்க பேசுகிற தொனியெல்லாம் வச்சு கண்டுபிடிக்க முடியாது. கோபமாக பேசுகிறதும் கேலியாக பேசுகிறதெல்லாம் இவங்களுடைய அந்த வாய்ஸோட இன்டோனேஷனில் கண்டுபிடிக்க முடியாது.
ம் ம்.
சில இடங்கள்ல ரொம்ப சட்டிலாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. கோபமான விஷயத்தை கூட ரொம்ப சாதாரணமாக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அப்போ நம்மளை பாராட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க கண்ணை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம்.
நான் கலாய்ப்பேன்.
அதனால் இந்த மிஸ் மிதுன ராசி பெண்கள் வந்து ஒரு புரியாத புதிர் மாதிரி. உள்ளுக்குள்ள ஒண்ணு, வெளியில ஒண்ணும் இருக்கும் அவங்ககிட்ட. அதான் நான் சொன்னேன்ல பைபோலார் பர்சனாலிட்டின்னு. உள்ளுக்குள்ள கோவம் இருந்தாலும் வெளியில வந்து நீ செய்கிறது பிடிக்கல, இனியெல்லாம் என் முகத்திலே முழிக்காத, இங்கே வராத, என்கிட்ட பேசாத அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்படியே ஒரு மாதிரி அன்பாக அமைதியாக பேசி அனுப்பிட்டு அப்புறம் அப்படியே லைட் லைட்டாக குறைச்சிக்கிடுவாங்க. இல்லை அவங்க இருக்கிற இடத்துல இவங்க இருந்தாலும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் மனசுக்குள்ளே ஒத்து போகாதுன்றது யாருக்குமே தெரியாமல் பார்த்துக்கிடுவாங்க.
ம்.
அந்த ஒரு எட்டு பேர் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸில் ரெண்டு பேர் இவங்களுக்கு பிட்டர் எனிமீஸாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். ஒரு ஒரு போர்ட் ஆஃப் மீட்டிங்கோ ஒரு ஆலோசனை குழுவோ நடக்குதுன்னா இவங்க சொல்கிறத அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன சொல்லுவாங்க, இவங்க தான் சொல்ல வந்ததை அடுத்தவங்ககிட்ட சொல்லி சொல்ல விடுவாங்க. சொல்லி இவங்க ஜெயிச்சிருவாங்க, நினச்சதை சாதிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் வெளியில் வந்து நான் என்ன சொன்னாலும் அந்த ஆள் நோன்னு தான் சொல்லும். அதுக்கு எதுக்கு நான் வந்து இந்த குழுவில் உட்காந்து நான் பேசணும், நான் ஆலோசனை வழங்கணும், நீங்கள் என்ன வேணாலும் முடிவு எடுத்துகிட்டு போங்க, அப்படியெல்லாம் வெளிப்படையாக காட்டிக்கிற மாட்டாங்க.
ம். ம்.
தன்னுடைய பகைவன் இவன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க, தன்னுடைய நண்பர் இவர்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே தனக்கு சமம்ன்ற மாதிரி தான் அந்த இடத்துல பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ரெண்டு சீக்ரெட் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்களுக்குன்னு ரெண்டு சீக்ரெட் எனிமீஸ் அந்த குரூப்பில் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எனிமியும் எப்பயும் வச்சிருப்பாங்க கூடயே.
எனிமீஸ் இருக்கும் அவங்களுக்கு, எனிமீஸ் இருக்கும். ஆனால் இவங்க வந்து வெளியில் அந்த எனிமீஸ் பற்றி பேசவே மாட்டாங்க. எனக்கு எனக்கும் அவங்களுக்கும் பிடிக்காது, நான் சொன்னால் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க.
செட் ஆகாது.
நீங்கள் இந்த அவங்ககிட்ட சொல்லுங்களேன், அவங்க நாளைக்கு பார்ப்பாங்க, அப்போ அவங்க நேரடியாகவே சொல்லிடலாம். நான்னா ஃபோனில் தான் சொல்லணும், அது அவ்வளோ மரியாதையாக இருக்காது. நீங்கள் இன்னார்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு வேறு யாரையாவது ட கோர்த்து விட்டுட்டு இவங்க ஒதுங்கிடுவாங்க.
இப்படி
அவங்களுடைய அந்த பேசுகிற விதம், அந்த விஷயத்தை அவங்க டேக்கிள் பண்ணுற விதத்தை வந்து நம்ம ஒரு மூணாவது மனுஷராக இருந்து ரசிக்கலாம்.
ம். ம்.
எப்படி இந்த பொண்ணு வந்து பேசுது பாரு, மாட்டிக்காமல் அப்படி நைஸாக கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி நழுவிருச்சு பாருன்னு நம்ம ரசிக்கலாம்.
ம்.
அப்படி ரசிக்கக்கூடிய வகையில் அந்த கேரக்டர், அந்த புதன் ராசி பெண்கள் இருப்பாங்க.
ஓகே.
இந்த வாய் வார்த்தைகளில் பேசுறது அது.
மிதுன ராசி பெண்கள் கூட இந்த ராசினர்கள்லாம் ஒற்று போவாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையும் இந்த ராசிக்காரர்களை பண்ணிக்கிட்டாங்கன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும்னா என்னது?
ம் ம் அதாவது கடகராசி, கன்னியா ராசி, மீன ராசி இவங்கெல்லாம் ஓரளவுக்கு இவங்களோட ஒத்து போகக்கூடியவர்கள்.
ம்.
ஏன்னா எல்லாமே சாஃப்டான ராசிகள். இவங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு கொலகாரனை கல்யாணம் பண்ணி வச்சா கூட அவனை சாத்வீகமாக மாற்றிடுவாங்க.
ஓஹோ!
மிதுன ராசிக்கு வந்து இன்னார் இனியார்ன்னுலாம் கிடையாது. இந்த மாதிரி முதல்ல சொன்ன ராசிகள் கொஞ்சம் அவங்களோட இணைந்து சிந்திக்கக்கூடியன. மற்றதெல்லாம் எப்படின்னா, இவங்க வந்து அப்படியே சாஃப்டாக இந்த முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்களே, இவன் ரொம்ப ஆடுறான், இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டு வைக்கணும் அப்படின்றாங்களா. அப்படி கால் கட்டு போடணும்னா நீங்கள் வந்து மிதுன ராசிக்கார பெண்ணைத்தான் கட்டி வைக்கணும். ஒரு பெரிய குடும்பம் ஆ திருத்திடுவாங்க.
திருந்திருவாங்களா மேம்?
எப்பேற்பட்ட திருடனாக இருந்தாலும், கொலகாரனாக இருந்தாலும், பொம்பளை பொறுக்கியாக இருந்தாலும் இவங்க வந்து அவங்களுடைய அந்த அன்பான அரவணைப்பான ஆதரவான குணத்தினால சரி பண்ணிடுவாங்க.
ம்.
எவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய கம்பெனியில் அவங்கள கொண்டு போய் வேலைக்கு விட்டாலும், ஹியூமன் ரிலேஷன்ஷிப்லேயே நிறைய குரூப்பிசம் இருக்குது, இந்த கம்பெனி ரொம்ப லாஸாக போயிருச்சு, இந்த பழைய மேனேஜர் வந்து சரியில்லை, ரொம்ப செல்ஃபிஷாக இருந்துட்டார் அப்படின்லாம் கம்பெனி இருக்கும்ல. இடியாப்ப சிக்கல் இருக்கக்கூடியதை இவங்க கையில் கொடுத்தா கூட சரி பண்ணிடுவாங்க. வந்து ஒரு கம்பெனியை கொடுத்தாலும் அதில் இருக்கிற வேண்டாத ஆட்களையெல்லாம் விலக்கிட்டு புதிய நல்ல ஆட்களை போட்டு நல்லபடியாக கொண்டு வந்துடுவாங்க. திருமண வாழ்க்கையிலையும் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா எந்த இடத்துலையும் இவங்க கோபத்தையோ அல்லது இவங்களுடைய சந்தோஷத்தையோ ரொம்ப வெளிப்படுத்த மாட்டாங்க. பாராட்டுவதாக இருந்தால் பாராட்டுவாங்க, இல்லை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக தனியாக கூப்பிட்டு போயோ அல்லது மெதுவாக அவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரியோ, ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல சொன்னால் கூட யாருக்கு வலிக்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் வலிக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் அது புரியாது.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப அழகாக அதை சொல்லுவாங்க. அப்போ அவங்க மட்டும் அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஐயோ நம்ம இப்படி பேசுனது அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க போல, இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி தவறாக பேசிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்க தனியாக வந்து சாரி கேட்டு போயிடுவாங்க. யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி நடத்த மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு திருமண வாழ்க்கை இன்னொன்று, இவங்க நான் தான் சொன்னனே சர்வகலா வல்லின்னு, சதாவதானின்னு, ஒரே நேரத்தில் சமையலும் பார்ப்பாங்க, கம்பெனி வேலையும் பார்ப்பாங்க, வீட்டுக்காரரையும் பார்த்துக்குருவாங்க, பிள்ளையும் படிக்க வைப்பாங்க. Best mothers,
Okay.
best and strict mothers. பிள்ளைகளை வந்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிடுவாங்க, ஹஸ்பண்டை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் நான் உங்களை அன்பாக பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற நேரத்துக்கு நீங்கள் வரமாட்டேன்றீங்க, நீங்கள் ரொம்ப லேட் ஆக்குறீங்க, அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு அந்த டிமாண்ட்ஸே ப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய அன்பையும் பொறுமையையும் பார்த்துட்டு அவங்களே நே வீட்டுக்கு போகணும், வீட்டில் வந்து இருக்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமான பிளேஸாக வீட்டை மாற்றி வச்சுருப்பாங்க.
ஆமா. ம், ம்.
இப்போ வீட்டுக்கு போனாலே அவன் நச்சு நச்சுன்னு ஏதாவது கத்துவா, இல்லைன்னா நம்மளை ஒரு வீட்டு வேலை செய்ய சொல்லுவா அப்படின்னு ஹஸ்பண்ட் நினச்சிட்டு லேட்டாக வராமல் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், ஆ பாவம் அவள் ஒத்தையில் இருப்பாள், நம்ம போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கலான்னு ஹஸ்பண்ட்ஸ் வர்ற அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக மாற்றிடுவாங்க.
ம். அங்க போனாங்க அந்த பிளேஸ். ம், ம், ம்.
அவன் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தவனை கூட ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றவனை கூட இந்த மிதுன ராசி பெண்ணை கட்டி வச்சா அவன் ஏழரை எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவான். அவன் பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டாவது இருப்பானே தவிர அ லேட்டாலாம் வரமாட்டான்.
ம்.
As a person he will be present. ஒரு பிசிக்கலி பிரசன்ட். ஹஸ்பண்ட் வீட்ல இருந்தாலே அந்த வீடு ஒரு அழகு தானே!
ம், ம்.
வ அப்ப அந்த பிள்ளைங்கலாம் அது பாட்டுக்கு அமைதியா உட்காந்து படிக்கும். இவங்க அவங்க பா அவங்க பார்க்குற வேலைய பார்ப்பாங்க. எட்டரைக்கெல்லாம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருவாங்க. ஒன்பதரை பத்து மணிக்கு எல்லாரும் தூங்கிருவாங்க. அந்த வீடு வந்து பீஸ்ஃபுல்லா போகும்.
ம்.
ரொம்ப வந்து சண்டை கட்டுறது, பேசுறது அந்த மாரிலாம் இருக்காது. ரொம்ப அட்வைஸு ஐயாசாமி மாரி அட்வைஸ் பண்ணி கழுத்த அறுக்க மாட்டாங்க.
பண்றேன்.
ஸோ இவங்க வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா லைஃப்ப கொண்டு போவாங்க. நல்லாருக்கும். இவங்க வந்து இவங்களுடைய மேரேஜ் லைஃப் வந்து மேரேஜ் லைஃப் ரொம்ப பிரமாதமா இருக்கும். Very rare divorces. Tie இவங்க வந்து டைவர்ஸ் வாங்குறாங்கன்னா, அதுக்கு இவங்க ஜாதகத்தில வேற பல நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கணும்.
okay. காரணம்.
இருந்தால் ஒழிய இன் ஜெனரல் மிதுன ராசிக்காரங்க will make good wife and a responsible mother. நல்லா இருப்பாங்க. அது மாரி ஆஸ் அ சிஸ்டர் அப்படி இருக்கும்போது கூட வீட்ட வந்து அ இவங்க ஒரு மூத்த சகோதரியா இருந்தா, இளைய சகோதரிகளையெல்லாம் வளர்த்து விட்டுட்டு, அப்புறம் கொஞ்சம் லேட் மேரேஜ் கூட நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு யூசுவலா கொஞ்சம் லேட் மேரேஜ் நடக்கும்.
ம்.
எல்லாரையும் நல்லா வளர்த்து விட்டுருவாங்க. அப்புறம் இவங்க கல்யாணம் பண்ணி போற இடமும் ஒரு பெரிய குடும்பமா இருக்கும். அதாவது அந்த வீட்ல வந்து இவ்வளோ பெரிய குடும்பத்துக்கு யார் வாக்கப்படுவான்ட்டு யாருமே பெண் போயிருக்க மாட்டாங்க.
கொடுக்காம.
இவங்க வந்து சரின்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க. ஒரு இருபத்தெட்டு, இருபத்தொம்போது வயசுல கல்யாணம் பண்ணிட்டு கூட, ஆ அந்த ஹஸ்பண்ட் ஆதரவ வச்சு இவங்க தன்னுடைய தங்கச்சி, தம்பியெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து ரெண்டு குடும்பத்தையும் அப்படியே வச்சு நல்லா வளர்த்து கொண்டு வர்றது புதன் ராசிக்காரங்களால முடியும்.
கண்டிப்பா. மிதுன ராசி நே பெண்களுக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்கு. அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க, இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.